ஆஸ்திரேலியாவையும் வீழ்த்தி சாம்பியன்ஸ் டிராபி புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடித்த ஆப்கானிஸ்தான் அணி வரலாறு பார்த்திடாத சம்பவம். அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இன்று மிக முக்கியமான போட்டி நடைபெற உள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையே கிட்டத்தட்ட நாக் அவுட் சுற்று போன்ற சூழ்நிலை உள்ளது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் மட்டுமே அரையிறுதிக்கு முன்னேறும். அதே சமயம் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றால் மட்டுமே அந்த அணியும் அரையிறுதிக்கு முன்னேறும். இந்த போட்டியில் தோல்வியடையும் அணி உறுதியாக அரையிறுதி வாய்ப்பை இழந்துவிடும். இந்த இக்கட்டான நிலையில் இந்த போட்டியின் போது மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை அறிக்கைகள் இப்போது வெளிவந்திருக்கிறது. இந்த போட்டி பாகிஸ்தானில் உள்ள லாகூரில் நடைபெற உள்ளது. போட்டி நேரத்தின் போது மாலை 6 அல்லது 7 மணி வரை மழை பெய்யக்கூடும் என பல்வேறு வானிலை அறிக்கை தளங்களும் சுட்டிக்காட்டியுள்ளன. குறைந்தபட்சமாக 20 முதல் அதிகபட்சமாக 71% வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள மைதானங்களில் மழைநீர் வடிகால் வசதி சரியாக இல்லை என்பதால் மழை பெய்தால் ஆடுகளங்கள் குளம் போல மாறிவிடும். அப்போது அதை வெளியேற்றுவதற்கு நீண்ட நேரமாகும். எனவே இந்த போட்டியின் போது மழை பெய்தால் போட்டி கைவிடப்படும் வாய்ப்பும் உள்ளது. முன்னதாக ராவல்பிண்டியில் நடைபெற்ற 2 போட்டிகள் கூட டாஸ் கூட போடாமல் கைவிடப்பட்டிருந்தன. அதே போல இந்த போட்டியிலும் நடக்கலாம் என அச்சம் இருந்துள்ளது. அப்படி நடந்தால் எந்த அணி அரையிறுதிக்கு முன்னேறும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. தற்போது ஆஸ்திரேலியா ஒரு வெற்றி மற்றும் மழையால் கிடைத்த ஒரு புள்ளியுடன் மொத்தம் 3 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா அணி உள்ளது. ஆப்கானிஸ்தான் அணியோ 2 போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றியுடன் 2 புள்ளிகளுடன் உள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் இடையேயான போட்டி மட்டும் மழையால் கைவிடப்பட்டால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு ஒரு புள்ளி வழங்கப்படும். அப்போது ஆஸ்திரேலிய அணி 4 புள்ளிகளையும் ஆப்கானிஸ்தான் அணி 3 புள்ளிகளையும் பெறும். அதன் மூலம் ஆஸ்திரேலிய அணி அரையிறுதிக்கு முன்னேறிவிடும். குரூப் பி பிரிவில் மற்றொரு அணியான தென்னாப்பிரிக்காவும் அரையிறுதிக்கு முன்னேறிவிடும். ஏனென்றால் தென்னாப்பிரிக்க அணி அடுத்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக தோல்வியடைந்தாலும் 3 புள்ளிகளுடன் ஆப்கானிஸ்தானுடன் சமநிலையில்தான் இருக்கும். ஆனால் நெட் ரன் ரேட் என்பது தென்னாப்பிரிக்காவுக்கு மிக அதிகமாகவே உள்ளது. அந்த வகையில் ஆப்கானிஸ்தானை எளிதாக தென்னாப்பிரிக்க அணி முந்திவிடும். எனவே லாகூரில் நடைபெறவுள்ள இன்றைய போட்டியில் மழை பெய்தால் அது ஆப்கானிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும். அதே சமயம் அது ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாகவும் அமையும். அது மட்டுமில்லாமல் மழை பெய்தால் சூழ்நிலை என்பது ஆப்கானிஸ்தான் அணிக்கு இப்படி எதிராக இருக்க, அதே சமயம் இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியை வெறும் 230 ரன்களில் சுருட்டி அதன் பிறகு அந்த ரன்களை வெறும் 40 ஓவர்களிலேயே சேசிங் செய்து ஆப்கானிஸ்தான் அணி அபாரமான வெற்றியையும் பதிவு செய்திருந்தது.
ஏற்கனவே இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இங்கிலாந்து அணியை வீழ்த்திய ஆப்கானிஸ்தான் அணி சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த மேட்சில் ஆஸ்திரேலிய அணியையும் வீழ்த்தி மிகப்பெரிய அணியாக உருவெடுத்திருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இன்று மழை பெய்யாமல் இந்த போட்டி நடைபெற்றால் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெறுவதற்கு எத்தனை சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.